அந்த அம்மையார் கொடுக்கிற கனிகளை எல்லாம் வாங்கி ஸ்ரீராமர் புசிக்கிறார், சாப்பிடுகிறார். அந்த அம்மையார் சொன்ன வாக்கு, ராமா, கிஷ்கிந்தை என்பது இருந்து 36 காதவழிகளுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறது. அந்த இடத்தில் வாலி சுக்ரீவன் என்று இரு சகோதரர்கள் இருக்கிறார்கள். அதில் வாலி சுக்ரீவனை பகைத்திருக்கிறார். இருவரில் ஒருவருடைய உதவியின் மூலமாக உனக்கு வேண்டிய உபகாரங்கள் நடக்கும் என்று சொல்லி வாக்கு கொடுத்தாள் சபரி. அந்த வாக்கினை மனதில் கொண்டு அனுமானை சந்தித்து சுக்ரீவனை துணை கொண்டு சுக்ரீவனுக்கு முடிசூட்டி கிஷ்கிந்தை படலத்தை முடித்தார். அடுத்து ராவண யுத்தத்தை முடித்து சீதாராமனாக காட்சியளித்து பட்டாபிஷேகத்தை முடித்தார். பட்டாபிஷேகம் முடிந்த பின்பு குழந்தை ஜனனமாகுது. அதுல முதல் குழந்தை லவன், இரண்டாவது குழந்தை குசன். அந்த ஸ்ரீராமனுடைய முக்திக்கு பிறகு லவன் குசனில் லவன் என்பவர்தான் சிவனுடைய விருப்பத்தின்படி, மகாவிஷ்ணுவினுடைய விருப்பத்தின்படி தர்ம சாஸ்தாவாக வந்து இந்த பூ உலகத்தில் அவதாரம் செய்தார் லவன். அவருடைய தம்பி குசன் எப்பொழுதும் கருப்பசாமி என்னும் சொரூபத்தோடவே உலகில் இருப்பதாகவே வரத்தை பெற்றார். அப்பொழுது லவனுடைய உத்தரவு பாசத்தின் மிகுதியால், நான் இந்த உலகில் எந்த அவதாரம் எடுத்து எந்த இடத்தில் இருந்தாலும் எனக்கு முன் துணைவராக நீயே முதலில் இருப்பாய் என்று சொல்லி தன்னுடைய சகோதரனுக்கு கொடுத்த வரத்தின்படி இன்னைக்கு தர்மசாஸ்தா ஆலயத்தில் முதல் இடத்துல கருப்பசாமி தம்பியாக இருப்பார். அதனால்தான் 21 கூட்டுறவு 61 பந்திக்காரர்களில் முதன்மை தெய்வமாக தர்மசாஸ்தாவுக்கு முன்னால கருப்பசாமியை முன்துணையாக வைப்பது சகோதரத்துவத்தின் அடிப்படையில் நடக்கிற ஒரு விஷயம். இந்த தர்மசாஸ்தா என்னும் ஒரு அவதாரத்துல 2 மனைவிகளை பெற்றவர். நேபாள தேசத்தை சார்ந்த பளிங்கர்கள் புஷ்கலாதேவி என்னும் ஒரு கன்னிகாஸ்திரியை மகளாக பெற்றிருந்தார். காளியினுடைய வரத்தை பெறுவதற்காக கன்னிமார்களை பலி கொடுத்து, நரபலி கொடுத்து வரம் வாங்க வேண்டும் என்ற ஒரு முரட்டுத்தனமான ஒரு அதர்ம செயலை அந்த பளிங்கன் செய்து வந்தான்.
அந்த கன்னிகளை எல்லாம் காக்க வேண்டும் என்பதற்காக தர்மசாஸ்தா சென்று அந்த பளிங்கனை அழித்து அங்கிருக்கும் கன்னிமார்களை காத்து தென் திசை நோக்கி கூட்டி வந்தார். அதுல ஒரு கன்னிகாவின் பெயர் புஷ்கலா தேவி. அந்த புஷ்கலா தேவியை தர்மசாஸ்தாவை மணந்து கொண்டார். இது முதல்ல ஒரு அத்தியாயம். அதற்கு அடுத்து நமது பொதிகை மலை சாரலில் இருக்கின்ற சொரிமுத்து ஐயன் கோவில். இந்த சொரிமுத்து ஐயன் கோயில் முதல்ல எப்படி இருந்தது என்பதை பற்றி நமக்கு சரித்திரத்தில் சில சான்றுகள் கிடைத்திருக்கும், பல சான்றுகள் நமக்கு கிடைத்திருக்காது. சொரிமுத்தையன் கோயிலில் எல்லா தெய்வமும் இருக்கும். கருப்பசாமிக்கு அங்கே சிலை இருக்கான்னு கேட்டால் இருக்காது. அங்கே எல்லா சாமியும் இருக்கும், ஆனால் கருப்பசாமிக்கு சிலை இருக்கான்னு கேட்டால் இருக்காது. ஏன் அப்படி அப்படின்னு கேட்டால், சொரிமுத்தையனுடைய கோயிலே தென் திசையில் இருக்கின்ற கல்லாலின் மரத்தின் அடியில் கருப்பசாமி அரூப நிலையிலே சக்தி பொருந்தி இருக்கிறார் என்பது அகத்தியனுடைய வாக்கு. அவருக்கு உருவம் கிடையாது. அந்த வனச்சரணாலயத்தில் அரூபமாக ஆத்ம சக்தியாக இருக்கிறார் என்பது அகத்தியனுடைய வாக்கு. இதுதான் அந்த சொரிமுத்தையன் கோயிலில் உள்ளது விஷயம். அங்கே ஒரு வனவேடன் சிவபெருமானுக்கு தொண்டு செய்து கொண்டிருந்தான். அப்பொழுது சாஸ்தாவுக்கு அங்கே கோவில் கிடையாது. சிவனுக்கு தொண்டு செய்து கொண்டான். அந்த வேடனுடைய மகள் பூரணை அப்படின்னு பேர். அப்பொழுது அவன் சிவனிடம் கேட்டுக்கொண்ட வரம் என்னன்னா, நான் செய்கிற சிவத்தொண்டை யார் ஒருவர் உனக்கு செய்து முக்தியடைய நினைக்கிறார்களோ அவர்களுக்கு என் மகளை நான் மணமுடித்து கொடுப்பேன். அப்பேற்பட்ட ஒரு அவதார புருஷனை நீ எனக்கு காட்ட வேண்டும் என்பது அந்த வேடன் சிவபெருமானிடம் கேட்டுக்கொண்ட வரம். அந்த வரத்தின்படி 9 நாளுக்கு முன்னால் இரவிலே சிவபெருமான் அசரீரியாக ஒலித்து, ஏற்கனவே தர்மசாஸ்தாவாக அவதாரம் செய்த ஒருவன் வடதேசத்தில் புஷ்கலா தேவியை மணந்து தென் திசை நோக்கி வந்து கொண்டிருக்கிறான். தவநிலையை நாடி வந்து கொண்டிருக்கிறான் என்னை அடைவதற்காக. அப்படி வந்து இருக்கிற பொழுது உன்னுடைய தவத்தையும் பூஜை புனஸ்காரங்களையும் அவன் எனக்கு பூஜித்து சரீர முக்தி அடைவான். அப்பேற்பட்ட உத்தம புருஷனுக்கு உன் மகளை நீ மணமுடித்து கொடுப்பாயாக என்று சிவபெருமான் அந்த வேடனுக்கு அசரீரியாக சொன்னார். அந்த அசரீரி வாக்கின்படி 9 நாட்கள் கழித்து தர்மசாஸ்தா தென் திசை நோக்கி தாமிரபரணி தோன்றுகிற அற்புதமான அந்த ஆற்றின் கரையினிலே தன்னுடைய அஸ்வத்தை, அஸ்வம்னா குதிரை, குதிரையை நிப்பாட்டி புஷ்கலா தேவியும் அவருமாக இறங்கி இருந்து வனத்தை பார்த்து கொண்டு தன் தனையனோடு உரையாடி கொண்டிருந்தார்கள்.
அந்த நேரத்தில் சிவாய நம என்ற ஒரு திருநாமத்தை செவியில் கேட்டார் தர்மசாஸ்தா. சிவாய நம என்னும் திருநாமத்தை ஒலியை கேட்ட தர்மசாஸ்தா இந்த சப்தம் எங்கிருந்து வருகிறது என்று தேடிச் சென்றார். அப்படி பார்க்கும் பொழுது ஆற்றின் அடிவாரத்தின் எல்லையிலே ஒரு அற்புதமான சிவலிங்கத்தில் புஷ்ப பரிமளங்களை எல்லாம் பாரிஜாத மலர்கள் முதல் வில்வங்கள் முதல் அர்ச்சனை செய்து கொண்டு ஒரே திருநாமத்தை மட்டுமே சொல்லிக் கொண்டு பூஜித்துக் கொண்டிருந்தார். தர்மசாஸ்தா பக்கத்தில் போன உடனேயே அந்த பூஜை செய்து கொண்ட வேடர் எழுந்திருத்து, நீதானப்பா அந்த அவதார புருஷன் தர்மசாஸ்தான்னு கேட்டார். அப்பொழுது ஒரே திருநாமம் சிவாய நம என்று தர்மசாஸ்தாவும் கூறினார். நல்லா புரிந்து கொள்ளணும். அப்படி கூறிய திருநாமத்தை கண்டு, நீதான் எனக்கு சிவன் அணைத்து விட்ட ஆள், நீ என்னுடைய பூஜையை இங்கு தொடர்ந்து கொள்வாயாக என்று கேட்டு தன்னுடைய மகளாகிய பூரணாதேவியை திருமணம் முடித்து கொடுத்தார். ஆக தர்மசாஸ்தாவுக்கு பூவுலகிலே இரண்டு மனைவி, பூரணை புஷ்கலா சமேதராக தர்மசாஸ்தா இந்த உலகில காட்சி. ஆனா அதே தர்மசாஸ்தா சிவபெருமானுக்கு அங்கேயே இருந்து பூஜை செய்து அந்த வேடர் வனத்திலே போய் சமாதியாக, இந்த தர்மசாஸ்தா சிவபெருமானை அங்கிருந்து தவம் செய்து பூஜித்து அங்கேயே அவர் அஸ்கலமாகிறார். ஆகையினால்தான் அந்த சொரிமுத்தையன் கோயிலில் இன்னைக்கு தர்மசாஸ்தாவை நம்ம போய் புனிதமாக வணங்குவதும், அவருக்கு சிவனுக்கு பூஜை செய்த மாபெரும் பாக்கியத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலிப்பதுமாக இருக்கிற ஒரு காட்சியோடு இருக்கிறது. அதுதான். அப்போ அந்த தர்மசாஸ்தா அடுத்து எப்படி ஐயப்பனாக அவதரித்தார் என்பதுதான் அங்கு உள்ள முக்கிய விஷயமே. நல்ல புரிந்து கொள்வது. அது பூரணாதேவியுடைய தந்தை வேடன். அப்பொழுது நமது பகுதிகள் எல்லாமே கேரளத்தை எல்லாம் ஒரே நாடாகத்தான் இருக்கிறது. அப்பொழுது பேதங்கள் இல்லை. அவர் போய் ஒரு அநாதை ஏழை வேடர் குலத்திலே ஒரு குழந்தையாக பிறந்து, அந்த குழந்தை தாயின் தந்தையின் அரவணைப்பற்று ஒரு தவசியின் கையில் சிவபெருமான் மூலமாக கிடைத்து, அந்த குழந்தையை திருமாலும் சிவனும் தன் பிள்ளை என்றே ஏற்று பந்தளத்து மகாராஜாவிடம் கொடுத்ததாக ஒரு கருணை வழி செய்தியாக நமக்கு ஒரு கதை இருக்கிறது. நமக்கு ஒரு கதை இருக்கிறது. அவரே ஐயப்பனாக இவ்வுலகில் தோன்றுவதற்கு மூல காரணமாக இருந்து தவசிரேஷ்டங்களை செய்து, அதற்கு பின்பு இது அந்த வேடர் குலத்தில் ஒரு குழந்தையாக அவர் பிறக்கிறார். ஆனால் ஐயப்பசாமி அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தர்மசாஸ்தா சிவனுடைய கட்டளையை வைத்து அடுத்த அவதாரம் உனக்கு ஐயப்பனுடைய அவதாரமாக நீ பிறப்பாய் என்று சொல்லி தர்மசாஸ்தா மறுபடி ஐயப்பனாக தோன்றியதுதான் நாம் இன்னைக்கு ஐயப்ப சாமிக்கு சரணம் சொல்லுகிற பொழுது தர்மசாஸ்தாவே சரணம்னு முத வார்த்தையை நம்ம சொல்லியிருந்தோம். என்ன காரணம்? ஐயப்ப சாமிக்கு முந்திய அவதாரம் அந்த தர்மசாஸ்தாங்கிற அவதாரம். இதுதான் அந்த விஷயத்தினுடைய ஒரு முதல் சர்க்கம். ஆனால் ஐயப்ப சாமி சுத்த பிரம்மச்சாரி. 12 ஆண்டு காலம் 13 ஆண்டு காலங்கள் குழந்தையாக இருந்து வனவாசத்துக்கு சென்று மகிழ்ச்சியை வதைக்கிறார். இந்த மகிழ்ச்சியை வதைக்க போன இடத்துல அவருக்கு கிடைத்த ஒரு சில ஞான காட்சிகள் என்ன, ஞானிகளின் தொடர்பு என்ன அப்படி என்பது ஒரு சூட்சமமான செய்தி முறைகள். ஐயப்பசாமி வனவாசத்திற்கு செல்லுகிற பொழுது ஏற்கனவே பரசுராமர் 4 யுகங்களிலும் ஸ்தூல சரீரமாக இருப்பதாக, அழியாமுக்தியோடு இருப்பதாக வாக்கு கொடுத்து பரசுராமர் வன சரணாலயங்களில் தவசியாக அலைந்து கொண்டிருக்கிறார். ஐயப்ப சுவாமி மகிழ்ச்சியை வதம் செய்ய புலிப்பால் எடுப்பதற்காக செல்லுகிற பொழுது அதே பரசுராமர் தவசி போல் காட்சி கொடுத்து ஐயப்ப சாமியிடம் தன் பிறப்பை பற்றிய ஞானத்தை உணர்த்தி, நீ மனித குழந்தை அல்ல, தெய்வ அவதாரத்தின் முக்கியத்துவம், மகிழ்ச்சியை வதம் செய்த பிறகு மீண்டும் நீ வனத்தை வந்து அடைவாய், என் மூலமாக தவ நிஷ்டையில் இருப்பாய் என்ற ஞான உபதேசத்தை செய்து புலிகளை கொண்டு வந்து விட்டு மகிழ்ச்சியை வதைத்து மீண்டும் பந்தள நாட்டை வந்து அடைந்தான் சுவாமி ஐயப்பன். ஐயப்ப சாமி புலியினுடைய தோற்றத்தை எல்லாம் பார்த்து இவன் கடவுளுடைய அவதாரம் என்பதை நாட்டின் மக்களெல்லாம் அறிந்து வணக்கம் செலுத்தினார்கள். அதற்கு பின்பு தான் இங்கு இருக்கப் போவதில்லை, தவத்தை நோக்கி செல்லுகிறேன் என்று நினைத்து சாமி பந்தள நாட்டை விட்டு கடந்து செல்லுகிறார். சாமிக்கு மிகவும் பிடித்தமான உணவு நெய், அவல். குழந்தையாக இருக்கிற பொழுது அந்த காலத்தில் கிடைத்த உணவுப் பொருள் அது. சாமிக்கு உணவுப் பொருளை கொடுத்து அனுப்ப வேண்டும் என்பதற்காக பந்தளத்து மகாராஜா அந்த காலத்தில் நெய்யை பக்குவப்படுத்துவதற்கு ஒரு பொருள் வேண்டும் என்பதற்காக தேங்காயை திறந்து அதற்குள்ளே நெய்யை அடைத்து அதை முன்முடியிலே வைத்து உணவுப் பொருள்கள் அவல் பொறி போன்ற பொருள்களை பின்முடியிலே வைத்து ஒரு கட்டாக கட்டி வீட்டை வைத்து அவருக்கு புறப்பட வைத்தார். அப்படி அந்த இருமுடியோடு புறப்பட்ட ஒரு காட்சியைத்தான் இன்று வந்து நம்ம எல்லாருமே ஐயப்பசாமிக்கு இருமுடி கட்டு கட்டி ஒரு பகுதியில் அவர் விரும்பிய நெய்யவும் மற்றொரு பகுதியில் அவர் விரும்பிய உணவுப் பொருள்களையும் கொண்டு போய் நாம் செலுத்தி புண்ணியத்தை அடைய காத்திருக்கு இன்று வரை நடந்து கொண்டிருக்குன்னா அதுதான் அதனுடைய உண்மையான விளக்கங்கள்.
ஆனால் அவர் பம்பையாற்று கரைக்கு செல்லும் பொழுது மீண்டும் பரசுராமருடைய சந்திப்பு நடந்திருக்கிறது. அப்பொழுது என்னை பின்தொடர்ந்து நீ வருவாயாக என்று சொல்லி செல்லுகிற பொழுது புல்மேட்டின் அடிவாரத்தில் அதுக்கு முன்பகுதியிலே ஏற்கனவே சொன்ன ஸ்ரீராமருடைய சந்திப்பில் இருந்த சபரி என்பவள் பிறவி முக்திக்காக மேற்கு தொடர்ச்சி மலைக்கு வந்து மீண்டும் தவத்தை மேற்கொண்டாள். அவள் தவம் இருந்து கொண்டிருந்த இடம்தான் அந்த மலைக்கு பெயர்தான் சபரிமலை. சபரிங்கிற ராமாயணத்துல சபரி என்ற வேடர் குலத்து பெண் மேற்கு திசையை நோக்கி வந்து தவமுக்தி அடைவதற்காக தவம் இருந்து கொண்டிருந்த இடம் சபரிமலை. அவ இருந்ததுனாலதான் சுவாமி பரசுராமருடைய சொல்லை கேட்டு அந்த சபரி இருக்கின்ற தவநிச்சயமும் நமஸ்காரம் செய்து அதை தாண்டி அவர் அந்த சபரிமலை அந்த மலை இப்ப இருக்கிற சபரிமலை பக்கத்துல போகும் பொழுது என்ன நடந்தது என்றார், பழங்காலத்தில் முன்னோர்கள் அரச பாரம்பரியத்தில் தர்மசாஸ்தாவை அந்த இடத்தில் வைத்து வழிபட்டு கொண்டு இருந்திருக்கிறார்கள். இன்னைக்கும் நம்ம தர்மசாஸ்தாவை காட்டு கோயிலில் தான் வச்சு கும்பிடுவோம். சாஸ்தா கோயில் எல்லாமே எங்க இருக்கும்? ஊரெல்லாம் தாண்டி காட்டு கோயிலில் தான் இருக்கும். காட்டு கோயிலில் தான் இருக்கும். அது நம்முடைய பாரம்பரிய வழக்கு. அப்படி அந்த தர்மசாஸ்தா ஏற்கனவே வழிபட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு ஸ்தலம், ஆனா கோயிலா கிடையாது, வெறும் பீடமும் கல்லும் மட்டும்தான். அடையாள சின்னமாக வைத்து வணங்கக்கூடிய ஒரு ஸ்தலத்துல போய் தவம் இருந்து பரசுராமருடைய அனுஷ்டான ஞான சக்திகளை பெற்று பல்வேறு ஆசன சக்திகளை முத்திர சக்திகளை பெற்று அவர் நிஷ்டையிலே தன்னுடைய ஆத்மாவை சரீரத்தை விட்டு பிரித்து ஜோதிமயமாக இந்த உலகுக்கு காட்சி அளித்து கொடுத்தார். அதான் சுவாமி ஐயப்பனை நாம இன்றும் ஜோதிமயமாகவும் சபரிமாமலையிலே அவர் இருந்த கோலத்தோடும் பார்த்து மனமாற வணங்கி கொள்ளக்கூடிய ஒரு அற்புத சரித்திரமாக நமக்கு விளங்கி இருக்கிறது. இப்பேற்பட்ட தவத்தை கொண்ட பெருமானை வணங்குவதற்கு இந்த மனிதர்கள் தன் மனதை அடக்கி, உணர்வை அடக்கி, உள்ளத்தை சீர்திருத்தி தெளிந்த நோக்கத்தில் ஒழுக்கங்களை வந்து உயர்வாக உயிர் மூச்சாக கருதி அந்த வனவாசம் சென்று அந்த சுவாமியினுடைய பெரும் கருணையை பெற திருவடிகளை நோக்கி சென்று வந்தால் தன்னுடைய வாழ்வில் மாபெரும் திருப்பம் நடக்கும் என்பதற்காகத்தான் ஒழுக்கம் மிகுந்த ஒரு விரதத்தையும் அடக்கம் மிகுந்த மனதையும் பேதமில்லாத தெளிவுற்ற மனசாட்சியவும் பக்குவப்படுத்தி வணங்குவதுதான் ஐயப்ப சுவாமியினுடைய விரதத்தின் மகிமையும் ஐயப்ப சாமியுடைய பேரருளை பெறுகின்ற ஒரு மகாத்துவமான வழியும் என்பதுதான் இந்த வழிமுறைகளினுடைய தத்துவமாகும்.
ஆகையினால் எல்லா துறவிகளும் எல்லா ஞானிகளும் எல்லா அவதார புருஷர்களும் தன் மனதுக்கு மட்டுமே கட்டளையிட்டு மனதை பக்குவப்படுத்துவதே இறைவனை அடைவதற்கு ஒரு மாபெரும் சாத்தியமான வழி என்று தான் நமக்கு உணர்த்தினார்கள். அவ்வழியிலேயே நாமும் நின்று நம் மனதை உணர்ந்து நம் மனதில் தோன்றுகின்ற அதர்மங்களை விலக்கி சுத்த சத்திய நிலையிலே தன் மனதை நிலைநாட்டி மாசிலாத மனமாக வைத்து ஈசனுக்கு அதில் இருப்பிடமாக கொடுத்து மாசிலா மனமே ஈசன் கோயிலென்று உணர்ந்து எல்லோரும் பேரருளை பெற்று இன்புற்று வாழ்வோம் என்று சொல்லி மீண்டும் அருள்வாக்கை தொடங்குவோம், ஆனந்தம் பெறுவோம் என்று வாழ்த்துகிறோம். இந்தாப்பா.